உலக தலைக்காய விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு ராயல் கேர் மருத்துவமனை சார்பில் இரு சக்கர வாகன ஆம்புலன்ஸ் சேவை துவக்கம் விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடி முதலுதவி அளிக்கும் வகையில் இருசக்கர வாகன ஆம்புலன்ஸ் சேவையை ரேஸ்கோஸ் பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை இன்று காலை ஏழு மணி அளவில் சங்கப்பள்ளி ஹைவேஸ் ப்ராஜெக்ட் டைரக்டர் ராஜேஷ் ராயல் கேர் மருத்துவமனை தலைவர் டாக்டர் மாதேஸ்வரன் ஆகியோர் முன்னிலையில் கொடியசைத்து துவக்கி வைத்தனர் தொடர்ந்து நிகழ்ச்சியில் ராயல் கேர் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் கா மாதேஸ்வரன் பேசுகையில் அதிகரித்து வரும் மக்கள் தொகை மற்றும் பெருகி வரும் வாகன எண்ணிக்கைக்கு ஏற்றபடி பொதுமக்கள் போக்குவரத்து விதிகளை சரியாக கடைபிடித்தாலே பெரும்பான்மையான விபத்துகளை தவிர்க்கலாம் மேலும் பெரும்பாலான தலைக்காயங்கள் சாலை விபத்துகளாலேயே ஏற்படுகின்றது சாலை விதிகளை சரியாக கடைபிடிக்காமலும் கைபேசி பேசிக்கொண்டும் வாகனங்களை ஓட்டுவதாலும் தலைக்கவசம் அணியாமல் வாகனங்கள் ஓட்டுவதாலும் மது அறிந்துவிட்டு வாகனம் ஓட்டுவதாலும் மற்றும் மன அழுத்தத்தால் வாகனங்கள் ஓட்டுவதாலும் விபத்துகள் மூலம் தலைக்காயங்கள் ஏற்படுகின்றன ராயல்கர் மருத்துவமனை சார்பில் தலைக்காயம் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து நடத்தி வருகிறோம் இம்முறை தலைக்காய விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு நடைப்பயணத்துடன் முதன்முறையாக இருசக்கர வாகன ஆம்புலன்ஸ் சேவையை துவக்குகிறோம் இச்சேவை அதிக போக்குவரத்து நெரிசல் மற்றும் குறுகலான பாதைகள் வழியாக விபத்து நடைபெற்ற இடத்திற்கு விரைவாக செல்ல முடியும் விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதல் பத்து நிமிடங்களுக்குள் சிகிச்சை அளிக்கப்படும் பி பயிற்சி பெற்றவர்கள் உடனடி முதலுதவி அளிப்பதன் மூலம் உயிர் சேதங்களை தவிர்க்க முடியும் அவசர கால சைரன்கள் கொண்ட இருசக்கர வாகன ஆம்புலன்ஸ்களில் முதலுதவி அளிக்க தேவையான மருத்துவ உபகரணங்கள் மற்றும் உயிர்காக்கும் உபகரணங்கள் இருக்கும் மேல் சிகிச்சை தேவைப்படுவோருக்கு ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு மருத்துவமனைக்கு சென்றடைய உதவும் அவசர மற்றும் விபத்து கால சேவைகளுக்கு ஒன்பது ஒன்று நான்கு மூன்று நான்கு ஒன்பது ஒன்று நான்கு மூன்று நான்கு மற்றும் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு இரண்டு இந்த இணைப்பெண்ணோடு இரண்டு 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 ஏழு நான்கு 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 இந்த எண்களை தொடர்பு கொள்ளலாம் என்று கூறினார் தொடர்ந்து கோவை ரேஸ்கோ சாலையில் உலக தலைக்காய விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெற்றது இதில் மருத்துவர்கள் மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் பெருந்திரளானோர் கலந்து கொண்டனர் கை கால்கள் வராமல் போவதும் நினைவு சரியாமல் இல்லாமல் போவதும் பேச்சு திறனை இழப்பதும் இந்த மாதிரி பிரெயினில் அடிப்பட்ட நியூரலாஜிக்கல் டெஃபசிட் இல்லாமல் தலைக்காயத்திலிருந்து வெளிவருபவர்கள் மிகவும் சில பேர் தான் அதனால் தலைக்காயம் அடைந்தால் உயிரை பிழைக்க வைத்தாலும் உயிரை காப்பாற்றினாலும் நிரந்தரமாக சில டெஃபசிட்ஸோடு தான் அவங்க எந்திரிக்கிறாங்க அது அவங்களோட வாழ்க்கை முறையை பாதித்து கொண்டே தான் இருக்கும் ரிமைண்டரில் அவர்களால் முழுசாக ப்ரொடக்டிவ் லைஃபுக்கு போக முடியுமா அதே மாதிரி சம்பாதித்து குடும்பத்தை காப்பாற்ற முடியுமா இதெல்லாம் பெரிய கேள்விக்குறி ஒவ்வொரு அடிபட்டு வர்றவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும் இதையெல்லாம் முதலில் தடுக்க வேண்டியது அவசியம் எந்த ஒரு செயலையும் மோசமான விளைவுகளை உண்டு பண்ணும் செயலையும் முதலில் தடுப்பது அவசியம் அதனை மீறி நடக்கும் நடைமுறைகளுக்கு உண்டான வ வைத்தியம் மற்ற ரிஹபிலிட்டேஷன் ப்ராசஸ் செய்கிறது செகண்டரி மேட்டர் அது ப்ரைமரி ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாருக்கும் ஏஸ் அ ஹ ஹியூமன் பீயிங் ஏஸ் அ சிட்டிசன் ஆஃப் கோயம்புத்தூர் நம்ம எல்லாருக்குமே ஒரு விபத்தை தடுப்பது தான் நம்மளோட ப்ரைமரி ரெஸ்பான்சிபிலிட்டி விபத்தை தடுப்பதற்கு நம்ம அனைவருக்கும் கடமை உள்ளது ஒவ்வொரு ரோடு யூஸருக்கும் அந்த கடமை உள்ளது நம்மால் ரோட்டில் ஒரு டிராஃபிக் ஜாம் ஏற்பட்டு விட்டுக்கூடாது ஒரு ரேடு ரே ரோடு ரேஜ் நிறுத்திட்டு ரெண்டு பேரும் சட போட்டு அதுக்கு பத்து வண்டி பின்னாடி நின்றுட்டு இருக்கிறது போய்ட்டே இருக்கிறது ஃபோனை காதில் வச்சு பேசிகிட்டே போய் சடாருன்ற ரைட்டில் நைன்ட்டி டிகிரி அப்படியே திருப்புறது சிக்ஸ்டி செவன்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் பின்னாடி இருக்கிற வண்டி அதை எதிர்பார்க்காமல் அடிப்பது இது இந்த மாதிரி ஆக்சிடெண்ட்ஸ் தான் அதிகம் மொபைல் யூஸுங்கிறது ஒரு மேஜர் ப்ராப்ளம்னா மொபைல் யூஸ் வந்து வண்டியை மரத்தடியில் நிறுத்திட்டு நல்லா பேசுங்க அரை மணி நேரம் பேசுங்கள் ஒரு மணி நேரம் பேசுங்கள் அப்புறம் வண்டி எடுத்துகிட்டு போங்க பேசிக்கிட்டே வண்டி ஓட்டக்கூடாது அது தவறு ஒரு மூளை தான் இருக்கிறது ஒரு மூளை வண்டி ஓட்டும் பொழுது அந்த செயலை மட்டும்தான் கவனிக்க வேண்டும் ஃபோனில் பாதி மூளை கொடுத்துட்டு பாதி மூலையை வச்சு வண்டி ஓட்டிகிட்டு போகிறது ஓட்டி செல்பவர்களுக்கும் ரோடை யூஸ் பண்ணுறவங்களுக்கும் மற்றவர்களுக்கும் மிகப்பெரிய ஆபத்தை விளைவித்து கொண்டிருக்கிறது எவ்ரிடே அதுதான் ஹேப்பனிங் இது இல்லாமல் ட்ரக் அப்யூ அப்யூஸ் ஆல்கஹால் அதர் ட்ரக்ஸு அன்னோன் ட்ரக்ஸ் இப்போ நிறையா இருக்குது ட்ரக்கை வச்சுருக்காங்களா வாயிலினே தெரியாமல் வச்சுட்டு வர்றாங்க இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரஸ் ஏன்னா நம்மளோட செயல்திறனை குறைக்கும் சக்தி இந்த ட்ரக்ஸுக்கு உண்டு செயல்திறன் குறையும் பொழுது ஆக்சிடெண்ட் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம் அதனால் நம்மால் எந்தவித தவறுகளும் நிகழாமல் இந்த ப்ரைமரி ப்ராப்ளம்ஸ் ஆஃப் ஆக்சிடெண்ட் தடுப்பது நம் அனைவரின் கடமை அதை நாம் செய்ய வேண்டும் அதை மீறி நடக்கும் ஆக்சிடெண்ட் விக்டிம்ஸை வந்து ஆக்சிடென்ட் ஸ்பாட்டில் சில முதலுதவிகள் அளிக்க வேண்டும் கட்டாயமாக ஏன்னா அதை கோல்டன் அவர்னு சொல்கிறோம் அந்த டைமில் ஒரு ப்ளீடிங் அரெஸ்ட் பண்ணுறது மூச்சு விட முடியாமல் மண்ணு கின்னு அடைச்சிருக்குதான் அதையெல்லாம் எடுத்து விட்டு ப்ரீத்திங்கே ஸ்டார் இதெல்லாம் வந்து பெரிய ட்ரைனிங் தேவையில்லை எண்ணம் மட்டுந்தான் தேவை ஆறாவது ரெண்டு பேர் உடனே சுத்தம் பண்ணி பட்டனை எடுத்து விட்டு அவங்கள பிரீத் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை பண்ணணும் ஒரு ஆம்புலன்ஸை வர வைக்கணும் ஆம்புலன்ஸுக்கு ஷிஃப்ட் பண்ணுறக்கு உதவி பண்ணணும் உடனே ஆமாம் மருத்துவமனைக்கு அனுப்ப வேண்டும் அதை மீறி சில பேர் வந்து மேசிவ் ப்ளீடிங் இருக்கும் ஒரு பெரிய லாங் போன் ஃப்ராக்சர் இருக்கும் மேசிவ் ப்ளீடிங் இருக்கும் அதை அதை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகளை செய்ய வேண்டும் ஒரு ஐவிஃப்ளீட்ஸ் போடணும் சில ட்ரக்ஸ் கொடுக்கணும் அதை வந்து பல நேரங்களில் ஆம்புலன்ஸ் குயிக்காக ரீச் பண்ண முடிகிறது இல்லை ரோட் சுட்சுவேஷன்ஸனால் அதை தடுப்பதற்காக என்று இந்த டூ வீலர் ஆம்புலன்ஸ் என்று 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 ஒன்றை ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி அது கொஞ்சம் சீக்கிரம் ரீச் ரீச் ஆக முடியும் இல்லையா எந்த இடத்துக்கு வேணாலும் நாட் ஓன்லி ட்ரோமா திடீர்னு ஒரு ஃபோர்த் ஃப்ளோர் அப்பார்ட்மெண்ட்டில் ஒருத்தருக்கு நைட்டு இப்போ ஒரு மணிக்கு ஒரு எம்ஐ வந்துடுது ஒரே ஒரு லேடி தான் இருக்காங்க ஷிப் பண்ண முடியல அவர் என்ன பண்ணுறது ஃபோன் பண்ணால் இவர் போய் ஃபஸ்ட் எய்டு கொடுத்து ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு ஷிஃப்ட் பண்ணுவார் அந்த மாதிரி பல்வேறு எமர்ஜென்சிக்கும் ட்ராமா எமர்ஜென்சிக்கும் இது உபயோகமாக உபயோகமாக இருக்கும் என்ற கருத்தை மனதில் வைத்து அதை இன்று ராயல் கேர் மருத்துவமனை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கு இதை இது வந்து மக்களுக்கு பேரு உதவியாக அமையும் என்று மனப்பூர்வமாக நம்புகிறேன் நன்றி